ம், வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் சனம் ஷெட்டி பேசுறேன். நான் இன்னைக்கு நவீன நங்கையர் ஃபவுண்டேஷனோட உமா மகேஸ்வரி அவங்க கூட இருக்கேன் அண்ட் சிங்க தமிழச்சி மேடமோட இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். அஹ் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, ரொம்ப மிக முக்கியமான ஒரு பேர்னிங் இஷ்யூன்னு கூட சொல்லலாம். This is about women safety and rape, sexual assault. இது வந்து சொல்றதுக்கே நமக்கு வந்து கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒரு வாரத்திலேயே பாத்தீங்கன்னா நாலு ரேப் கேசஸ் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆஹ் எங்கேயோ கோல்கட்டால நடந்த ரேப் பத்தி நம்ம இங்க எதுக்கு ப்ரொடெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு, டிஎன்ல நேத்து, கிருஷ்ணகிரியில நேத்து பதிமூணு ஸ்கூல் பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. யார் கல்பிரிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஸ்கூல் பிரின்சிபல் தான். அதே மாதிரி பெங்களூர்ல இருபத்தொன்னு வயசு பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு பைக்ல ஒரு லிஃப்ட் கேட்டு போன பொண்ணை வந்து ரேப் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு ஆஹ் தானே நார்த்ல தானேல வந்து ஸ்கூல்ல அகைன் அந்த ஸ்கூலோட ஜானிட்டர் ஸ்வீப்பர் வந்து ரெண்டு பெண் குழந்தைகளை பாத்ரூம்ல வச்சு ரேப் பண்ணிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பெண்களை வந்து நீ வந்து வெளியில போகாதே, இந்த மாதிரி ட்ரெஸ் போடாதே, யாரையும் ஈஸியா நம்பாதே அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்துறது எவ்வளவு நாளைக்கு நம்ம பண்றோம்? எங்க இதோட ரூட் காஸ், ரூட் ப்ராப்ளம் எங்கே இருக்கு? ஆண்களோட மைண்ட் செட்ல அங்கேதான் மாற்றம் கொண்டு வரணும். அது ஸ்கூல் வயசுல இருந்து அது கொண்டு வந்தாதான் ஒரு மாற்றம். இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு சத்தியமா அது வந்து ஹோப்ஸே இல்லாம நம்ம இருக்கோம். நாளைக்கு நெக்ஸ்ட் ஜெனரேஷன்லயாவது ஒரு மாற்றம் வருமான்றது ஒரு ஹோப் நம்ம வச்சுக்க முடியும். இதுக்கான ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றதுக்கான ஒரு முயற்சி, ஒரு சின்ன முயற்சி தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஒரு ப்ரொடெஸ்ட் மார்ச், ப்ரொடெஸ்ட் தான், ஒரு போராட்டம் தான். நம்ம வந்து இப்போ இருக்கிற சேஃப்டி மெஷர்ஸ் பத்தாது. இது நம்ம ஸ்டேட் பிரச்சனை கிடையாது, நேஷன் வைடு நம்ம இந்தியா முழுக்க இதுதான் பிரச்சனை. இருக்கிற சேஃப்டி மெஷர்ஸ் பத்தாது, இருக்கிற பனிஷ்மெண்ட்ஸ், தண்டனை வந்து ரொம்ப சிவியரா இன்ஸ்டன்டா நீங்க கொடுத்தாதான் இன்னொரு வாட்டி எவனும் ஒரு பொண்ணை கன்சென்ட் இல்லாம தொடர்றதுக்கு ஆயிரம் வாட்டி யோசிப்பான். இல்லைன்னா அப்படியே they can go scot free அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸ்ல பவர், இன்ஃபுளுயன்ஸ், பணம் இதெல்லாம் வச்சு எத்தனை பேர் எஸ்கேப் ஆயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம கேள்விப்பட்ட ரேப் கேஸை வந்து, நிர்பயா கேஸை வந்து ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தான் சென்டென்ஸ் கொடுத்திருக்காங்க. நம்ம இது பாண்டிச்சேரியிலே நடந்திருக்கு. சின்ன வயசு பொண்ணு, அஞ்சு வயசு பொண்ணு வந்து சொந்த சித்தப்பா, சொந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ரேப் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ எங்கே நம்ம வந்து இதுக்கு நியாயம் கேட்டு போறது அப்படின்ற பல கேள்விகள் நமக்குள்ள இருக்கு. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றதுதான் நம்ம வந்து இது வந்து ப்ரொடெஸ்ட் மார்ச்ல இது எல்லாமே நம்ம அட்ரஸ் பண்ண போறோம். So I give it to madam Uma Maheswari, இவங்க வந்து பேசுவாங்க.
வணக்கம், நான் உமா மகேஸ்வரி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உமா மகேஸ்வரி, நவீன நங்கை ஃபவுண்டேஷனோட ஃபவுண்டர். ஆக்சுவலாக வந்து சனம் எனக்கு கொஞ்ச நாளாவே தெரியும். ஆஹ் அவங்களோட இன்ஸ்டா பேஜ் இன்ஸ்டா பேஜ்ல வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன். பார்த்த உடனே நான் என்னோட ஆதரவு அவங்களுக்கு கொடுத்தேன். கொடுத்து நம்ம இந்த மாதிரி சேர்ந்து பண்ணலாம்னு அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. நம்ம சேர்ந்தே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ஸோ ஸ்டேட்மெண்ட் வந்து நாங்கள் இப்போ அதை தான் இது பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஆக்சுவலாக வந்து கமிஷன் ஆஃபீஸில் நாங்கள் சப்மிட் பண்ண வந்தோம். பட் என்னன்னா ஒரு டைம் டியூரேஷன் கேட்டிருக்காங்க. நாங்கள் கேட்ட இடம் கிடைக்காது, நீங்கள் வேற எங்கேயாவதுன்னா ட்ரை பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. ஸோ எங்களுக்கு இல்லை, நாங்கள் கேட்ட இடம் தான் வள்ளுவர் கோட்டம்ல கேட்டோம், எனக்கு அங்கே தான் வேணும் அப்படின்னு. ஸோ மினிமம் செவன் டேஸ் டியூரேஷனில் கொடுக்கணும், நீங்கள் நீங்கள் ரொம்ப ஷார்ட்ல கொடுக்கணும் வந்திருக்கீங்க. நாங்கள் பரவாயில்ல, நெக்ஸ்ட் சாட்டர்டேக்கு கொடுங்கன்னு கேட்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு ஈவினிங் எங்களுக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஹோப் the best. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இல்லைன்னா அது எப்படி கொண்டு போகிறதுங்கிறத டிசைட் பண்ணிட்டு நாங்கள் சொல்லுவோம். Thank you. Next சிங்க தமிழச்சி, அவங்க என்னோட துணை செயலாளர்.
மீடியா பீப்புள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சிங்கத்தமிழச்சி. நவீன நங்கையர் ஃபவுண்டேஷனுடைய general secretary as well as S C S T Federation of இந்தியாவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட். ரெண்டு சகோதரிகள் சொன்னது போல இந்த தகவலை சொல்லவே கூனி குறுகுகிறேன். ஒரு பெண்ணாக இருந்து என்னதான் வந்து தைரியமா திருவள்ளுவர் சொன்ன போல புதுமை பெண்களாக நாங்க வரணும்னு நினைச்சா கூட முடியல. குழந்தை முதல் முதியோர் வரை இன்றைக்கு வந்து ரொம்ப கேவலமான கீழ்த்தனமாக இன்றைக்கு பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். ரொம்ப இந்த சுதந்திர இந்தியாவுல வருத்தத்தோட சொல்லிக் கொள்கிறேன். இந்த சுதந்திர கடந்த சுதந்திர தினத்தை கூட கொண்டாட மனமில்லை. எனக்கு குழந்தைகள் பாருங்க சின்ன பின்னமாக இப்போ ரீசெண்டா இன்னைக்கு சகோதரி சொன்ன எந்த இடத்துல மாது தானேவுல நடந்திருக்கு.
தானே தானே இன்னைக்கு.
அதை விட கிருஷ்ணகிரியில நேத்து நான் இந்த இதை சம்பந்தமா நாங்க போஸ்ட் போடுறப்ப கேட்கிற கேள்விகள் என்ன தெரியுங்களா? கல்கத்தாவில நடந்தவங்களுக்கு நீங்க ஏன் இங்க ப்ரொடெஸ்ட் பண்றீங்கன்னு கேக்குறாங்க. கல்கல்லா கல்கத்தாவில நடந்தவங்க வந்து யாரோ ஒரு விண்வெளியில இருந்து குதிச்சவங்களோ இல்ல அமானுஷ்யம் குதிச்சவங்களோ கிடையாது. ஒரு பெண்ணினம், ஒரு டாக்டர் சகோதரி. அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அந்த கொடூரங்களா ஒண்ணு ஒண்ணு வாசிக்க வாசிக்க அப்படியே பெண் குழந்தைகளை வெளியே அனுப்புறதுக்கே எங்களுக்கு பயமா இருக்கு. ஆனால் நான் சுதந்திர இந்தியாவில நான் வாழ்றேன், நான் பெருமையா சொல்றதுக்கு நான் வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன். இன்னைக்கு வருங்காலத்துல குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புறது கூட ரொம்ப யோசனை பண்றாங்க. இங்க பதிமூணு வயது குழந்தைகள், பதிமூணு குழந்தைகள் வந்து ஆஹ் அந்த மாஸ்டர்ஸ்னாலேயே இந்த வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. இவங்களெல்லாம் என்ன பண்ண போறோம் நம்ம? இன்னும் ஒரு நாலு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு வந்து ஒரு தண்டனை, ஒரு அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், இல்ல பத்து வருஷம், அது மூலியம் அவங்களும் மறந்துடுவாங்க, அந்த குழந்தைங்களும் மறந்துடும். அந்த குழந்தைங்களுக்கு கேஸே அந்த பதினெட்டு வயசு ஆகிறப்ப வரும். இப்ப இந்த நிலைமையெல்லாம் மாறணும். ஃபாரின் கண்ட்ரில கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி ஆஹ் வன்புணர்வு பண்ணக்கூடிய எந்த வித எந்த ஒரு ஆண் மகனாக இருந்தாலும், என்ன ஒரு போஸ்டிங்ல இருந்தாலும் அவருடைய ஆணுறுப்பு அறுக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி ஒரு சட்டத்தை வந்து நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நாங்க அரசு நீதித்துறையை நாங்க வலியுறுத்த போறோம். வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி.